ரிசவராசி அன்பர்களே சுக்கர பயிற்சியானது வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பயிற்சியாகிறார் அப்போ உங்க ரிசப ராசினருக்கு சுக்கரன் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது அப்ப பத்தாம் இடத்தில் நிஸ்பலத்தோடு இருந்த சுக்கரன் பதினோராம் இடத்துக்கு சென்று உச்ச பலத்தை அடைகிறது அது ராகுவோடு சேர்ந்து அமைய பெறுகிறது அப்போ குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் அமையக்கூடிய இந்த சுக்கர பயிற்சியானது அதாவது சுக்ரனுடைய வீட்டிலே குரு பகவானும் குருவினுடைய வீட்டிலே சுக்கரனும் அமைய பெறுகிறது அப்போ சுக்கரனுங்கிறது ரிஷப் ராசினருக்கு யாரு உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி தான் சுக்கரன் அதே சமயத்தில் ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகை தரக்கூடியவனும் அதே சுக்குரன் தான் அப்போ சுக்கரன் உச்ச பலத்தோடு இருக்கும்போது நீங்க உங்க ராசிநாதன் வலுப்பெற்று போது நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்போ உங்களுடைய செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு அப்ப நீங்க நினைக்கிறீர்களோ அந்த நினைப்பை அடையக்கூடிய தன்மை சந்தோஷ மனமகிழ்ச்சி பதினோராம் இடத்தில் இருக்கார் நீங்க சந்தோஷப்பட போறீங்க மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள் நீங்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீர்கள் உங்க மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறப்போகிறது எதையெல்லாம் தடைப்பட்டு உங்க ஆசைகள் நிறைவேற்றாமல் எதையெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கர பயிற்சி ஆனது நிச்சயமாக அமையும் புகழ் சுய கௌரவம் மேலோங்கும் தான் யாரு என்று வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் யாரோட சேர்ந்திருக்க ராகுவோட சேர்ந்திருக்க ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கான ஒரு கிரகம் அப்போ பிரம்மாண்டமாக தன்னை வளர்த்தி கொள்ளக்கூடிய தன்னை நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய தன்னை வெளி காட்டி அமைப்பில் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகிறது ஆறாம் அதிபதி அதே சுக்கரம் தான் ஆறுக்குரியவன் பதினோருல போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள ஆர்ப்பட்டு கொண்டு அதுக்குள்ள இருந்து சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசினர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சுக்கர பேச்சுன்னு சொல்லுவேன் ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிட்டார் அப்போ உங்களுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தாரோ அந்த எதிர்ப்பு உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன் அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் கடனால பிரச்சனை கடனை அடைக்க முடியாத நிலை கடன் வருத்தி கொண்டிருந்த நிலையானது இப்போ மாறப்போகிறது கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கண கடனை கட்டக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அங்கம் ஏன்னா சுக்கரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன்லவா அப்போ அந்த சுக்கரனும் குருவும் பரிவர்த்தனை பெறும்போது இரண்டு பணக்காரர் அதாவது ஒரு மனிதனுக்கு சொகுசாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா அந்த குருவும் சுக்கரனும் அவங்க நல்ல நிலையில் இருந்தால் அவங்க சொகுசாக லக்ஸரியாக இருக்க போகிறாங்கன்னு அர்த்தம் ஸோ அப்போது கடனை அடைத்து விடலாம் கடன் மூலியமாக தன் தன்னை வளர்த்தி கொள்வது கடனை வாங்கி வளர்ச்சி பெறுவது இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் சிறப்பு பெறும் அதே சமயத்தில் யாராவது நோயாக இருந்து அதாவது இருந்தவர்கள் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் அது சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கிறோம் ஏன்னா ஆறுக்குரியவன் நோயை குடிக்கக்கூடியவன் தனக்கு ஆறில் போய் போது நோயை தீர்க்கக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும் என பதினோராம் இடம் என்பது ஆறாம் இடம் நோயை கொடுக்கிறது என்றால் பதினோராம் இடம் நோயை தீர்ப்பதற்குரிய ஒரு இடம் ஸோ அந்த வகையில சுக்கரன் பதினொன்றுல போயிருக்கும்போது தன்னுடைய நோயை தன்னுடைய ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் அதே சமயத்தில் ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலைஞ்சு திரிந்து கொண்டிருந்தவர்கள் கடந்த ஒரு வருடமாகவே இந்த பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற ரிசபராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதிலிருந்து சொல்யூஷன் அதாவது அது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் வெற்றி பெறுவீங்க அல்லது அதுல இருந்து அந்த வழக்கிலிருந்து வெளிவந்துருவீங்க ஸோ அந்த தன்மையை அது கொடுக்கும் சுக்கரனும் ராகவும் இணைந்து பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் அப்போ போகக்காரகன் தன்னுடைய ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை அப்போ இதுவரைக்கும் தன்னுடைய ஆசை என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாகனம் வாங்கணும் இதுதான் என்னுடைய ஆசையாக இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெ நல்ல வாகனங்கள் பிரம்மாண்டமான ஒரு வாகனம் வாங்கணுங்கிறத என்னுடைய ஆசை கனவாக இருந்தது அந்த கனவை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த சுக்கர பயிற்சின்னு சொல்லுவேன் அப்போது வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த ஒரு காலகட்டங்கள் அதே சமயத்தில் வீட்டுக்கு அதே தான் வீட்டுக்கு காரக கிரகம் அதே சுக்கரம் தான் சுக்ரன் பிளஸ் ராகு சுக்கரன் வீட்டுக்காரகன் ராகு பிரம்மாண்டம் ரெண்டு சேரும்போது பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பை உங்க என்ன ஓட்டத்துக்கு கொடுக்கும் அது செயல்படுத்திய தீரும் அப்போது ஒரு கடனையை வாங்கியாவது ஒரு வீட்டை கட்டிடலாம் இதுவரைக்கும் வாடகை வீட்டிலேயே இருந்து எத்தனையோ பணம் செலவாகிவிட்டது இனி தனக்காக தன்னக்காக தன்னுடைய கௌரவத்துக்காக தன்னுடைய இருப்பிடத்துக்காக தான் இருப்பதற்காக தான் ஆசைப்பட்ட ஒரு வீட்டை அமைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும் ஏன்னா வீட்டுக்கு காரகன் அப்போ சொகுசுக்கு சார்ந்த சொகுசு பங்களா சொகுசாக இருக்கணும் லக்ஸரியாக இருக்கணும் தான் இணைத்தது சாதிக்கணும் நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அமைப்பும் இங்க இருக்கிறது சரி அதே சமயத்தில் சுக்கரனுங்கிறது காதல் காரகன் அல்லவா அப்போ சுக்கரன் வலிமையாக இருக்கும்போது தான் ராசி அதிபதி வலிமையாக இருக்கும் போது தான் ஆசைப்பட்ட காதலை வெளிப்படுத்தக்கூடிய அல்லது காதல் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும் அது ராகுவோடு இருக்கிறதுனால அந்நியரோட இருக்கக்கூடிய தன்மை அதர் காஸ்ட் வெளிநாடு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அந்த தொடர்புகளை உருவாக்கும் இந்த காதல் வாயிலாக வெளிநா ராகங்கிறது வெளிநாட்டு காரகன் அல்லவா அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டம் உண்டு தான் ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் ரொம்ப நாளா போகணுங்கிற ஆசை இந்த ஊருக்கு போகணும் இந்த இந்த பிரயாணத்துக்கு போகணும் அந்த பிரயாணங்கள் அத்தனையும் சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சரி எங்க தான் சார் நமக்கு கொஞ்சம் கெடுதல் வரும் அளவுக்கு அதிகமான ஆசைக்காரன் போகக்காரகன் சுக்குரன் ராகு ராகுன்னா ஒரு பாம்பு அல்லவா அப்ப கலத்திர ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆண்கள் என்றால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் பெண்கள் என்றால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் என்பதை மட்டும் இந்த விஷயத்தை மட்டும் ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எந்த கெடுபலன்களையும் உங்களுக்கு கொடுக்க போவதில்லை ஏன்னா சுக்குரன் என்பது கையிருப்பு பணக்காரகன் குருங்கிறது பெரிய பணக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க ராகு உட்கார்ந்துருக்கார் சுக்கரன் ராகு சேர்ந்த பிரம்மாண்டமான பணம் அப்படின்னு அர்த்தம் ஸோ அந்த பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் தொழில் ரீதியாகவும் செய்யக்கூடிய தொழிலையும் எல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய சுக்கரன் ராகு இணையும் போது அந்த காமம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கலத்துற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சரி அதே சமயத்தில் செட்டில் ஆவானா அதாவது பெண்கள் சார்ந்த பெண்களுக்கு நல்லது நடக்கும் சுக்குரன் பெண்களுக்கு காரகன் அது இளமை பெண்களுக்கு காரகன் பெண்கள் தயாரிக்கக்கூடிய பெண்களோடு சேர்ந்து பணிபுரியக்கூடிய அந்த வகையில் இருக்கக்கூடிய தொழில்களுக்கெல்லாம் சாதகம்தான் அழகு சம்பந்தப்பட்ட இந்த சுக்கிரன் இந்த இந்த சுக்கர பேச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஆர்வம் என்பது இருக்கும் அழகாக லக்ஸரியான ஆடம்பரமான உடை அணிந்து கொள்வதும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதும் இதில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதே அழகுபடுத்தக்கூடிய தொழில்கள் சார்ந்த பியூட்டி சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லர் வச்சுட்டு அல்லது டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதாவது ஜவுளி சம்பந்தப்பட்ட துணி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை சுக்குரன் ராகு சேரும் போது கலைத்துறையில் பிரம்மாண்டத்தை படைக்கக்கூடிய தன்மை இந்த ரசவராசியில் இருக்கக்கூடிய இந்த இந்த ராசியில் இருக்கக்கூடியவர் அது கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரிசவராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கர அப்புறம் தன்னை வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய பிரம்மாண்டமான புகழை கொடுக்கக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அதில் மாற்றுக்கருத்து இல்லை ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் ஹோட்டல் அதாவது இலை போட்டு பரிமாறக்கூடிய ஹோட்டல் சம்பந்தப்பட்ட அல்லது உல்லாச விடுதிகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் ஸோ இந்த சுக்கரப்பயிற்சி ரசவராசி என்பவர்களுக்கு சொகுசையும் சொகுசு வாழ்க்கையும் பணம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய தான் நினைத்ததை தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய கடன் நோய் வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது